siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி மீனா மேலேயும் முத்து மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இந்த மனோஜ் எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டு ஏதாவது நடந்துருமோ, நம்ம பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி செய்கிற ஒவ்வொரு வேலையால் இங்கே முத்து மீனா முன்னாடி நான் தான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குன்னு முத்துவும் மீனாவும் வீட்டில் உள்ளவங்களும் இங்கே மனோஜ் செஞ்ச செயலெல்லாம் நினச்சி வீட்டில் ரொம்பவே சிரிச்சதால ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை பார்க்க போகிறதால வித்யாவையும் கூட வர சொன்னதால் வித்யாவும் ரோஹிணியும் சேர்ந்து கிறிஷை பார்க்கறதுக்காக அங்கே கிளம்பி போகிறாங்க. போகும்போது ரோஹிணி ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு வித்யா கேட்குறாங்க, என்னாச்சு ரோஹிணி ரொம்பவே சோகமாக இருக்கியேன்னு கேட்க, அதை ஏன் கேட்குற, மனோஜ் இப்போ பெரிய பிஸ்னஸ் மேனாக பெரிய கடையோட ஓனராக இருக்கான் தான் பேர், ஆனால் எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கிறதுனால என்னவோ மனோஜ் படிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் நம்ம கடைக்கும் நமக்கும் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. கோயிலில் அத்தையும் இங்கே மனோஜும் கடைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக பரிகாரம்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் அந்த கடையில் முட்டையை கொண்டு வ வச்சதே ஏதோ தெரிஞ்சவங்க தான் போல். ஆனால் அதை கூட தேவையில்லாமல் தப்பாக நினச்சிக்கிட்டு மனோஜ் ரொம்பவே பயந்துட்டு இருக்காரு தெரியுமா. கடையோட ஓனராக இருக்கும்போது எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கிறதெல்லாம் சரியாகுமா என்ன? வீட்டில் மனோஜை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட மீனா, முத்து, ஸ்ருதின்னு எல்லாரும் ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மனோஜ் இப்படி இருக்கிறதுனால மனோஜெல்லாம் படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு முத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு தான் ரொம்ப அவமானமாக இருக்குது இந்த மனோஜால அப்படின்னு சொல்லும்போது வித்யாவும் ரொம்பவே சிரிக்கிறாங்க. என்ன ரோஹிணி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? உண்மையாகவே நல்லா படிச்சிருக்காரு. இங்கே மனோஜ் வந்து நல்லா பிஸ்னஸை பற்றி எல்லா அனுபவம் இருக்குது, எதுக்கும் பயப்பட மாட்டாருன்னு பார்த்தா இவர் என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி வித்யாவும் சிரிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வித்யாவும் ரோஹிணியும் அவங்க அம்மாவையும் கிறிஷையும் போய் பார்க்க போகிறாங்க. கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி வந்த உடனே, அம்மா என்னை பார்க்கறதுக்கு வந்துட்டீங்கல்ல, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கூட நீங்கள் ஒழுங்காக பேச மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குன்னு சொல்கிறீங்க, ஊரில் இருக்கும்போது கூட அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுவீங்க, இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கீங்க, ஆனால் பார்க்க கூட வர மாட்டேங்கிறீங்களேம்மா அப்படின்னு ரொம்பவே ஆசையாக கேட்குறான். உடனே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட, அம்மா இப்போ கிறிஷ் தினமும் ஸ்கூலுக்கு போகிறான்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா, நீ தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியிலலாம் வர வேண்டாம், கிறிஷ் ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணும், உனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நல்லா பேசுகிறல்ல, நல்லா படிக்கணும் கிறிஷ் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, ஆமாம்மா இங்கேயும் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இந்த ஸ்கூலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் நினைக்கிற மாதிரியே நான் நல்லா படிப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, கிறிஷ் நீ முத்து மீனா ஃபோன் பண்ணால் கூட எடுத்து பேசக்கூடாது, தேவையில்லாமல் வீட்டுக்கு வெளியில் விளையாடலாம் போகக்கூடாது, பாட்டி பேச்சை கேட்கணும், பாட்டியை பாட்டியை நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும், அப்பப்போ அம்மா வந்து பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, அம்மா எப்போம்மா உங்கள் வீட்டுக்கு என்னையும் கூட்டிகிட்டு போவீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா, உங்ககிட்ட எப்பயுமே பேசிகிட்டு இருக்கணும், நான் உங்ககிட்ட விளையாடணும்னு ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக உன் உன்னையும் நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் கிரிஷ், நீ கவலைப்படாத. எப்பயுமே நீ என் கூடயே இருக்கிற மாதிரி நான் செய்ய தான் போகிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி அவங்க அம்மாக்கிட்டேயும் கிரிஷ்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. மீனா எப்பயும் போல் பூ கொடுக்கறதுக்காக அவங்க வேலையாக வெளியில் கிளம்பும்போது பார்வதி மீனாக்கு ஃபோன் பண்ணி, மீனா என் வீட்டுக்கு நீ கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனாவும் தான் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பார்வதி வீட்டுக்கு பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. பார்வதியோட வீட்டுக்கு போன இங்கே மீனாவும் பார்வதி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, மீனா நீ நல்லா இருக்கல மீனா அப்படின்னு சொல்ல, ஆமாத்த நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நான் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன் தெரியுமா. எனக்கு நிற்க கூட நேரமே இல்லை, வீட்டு வேலையை செய்கிறதும் அது மட்டும் இல்லாமல் பூ வியாபாரத்துக்கு போகணும், மற்றபடி இப்போ டெக்கரேஷன் ஆர்டரும் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, இப்போ என் வேலையில் நான் நல்லா வருமானம் பார்க்குறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது மீனா, உன்ன மாதிரி மருமக கிடைக்க விஜயா கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் உன்னோட அருமை இங்கே விஜயாவுக்கு தெரிய மாட்டேங்குது, என்னன்னு சொல்கிறது. விஜயாவுக்கு சுற்றி இருக்கிற நீங்கள் எல்லாரும் விஜயாவை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க. ஆனால் விஜயா தான் உன்னையும் முத்துவையும் புரிஞ்சிக்காம தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிடறாமா அப்படின்னு சொல்லும்போது உடனே மீனாவும் பரவாயில்லத்த, அதை பற்றிலாம் நான் பெருசாகவே நினைக்கல, அதான் ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சுல்ல, என் மேலே தப்பே இல்லைன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. அத்தை என்ன தான் கோவமா அந்த பணத்தை நான் தான் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை அவமானப்படுத்தி பேசினாலும் வீட்டில் மற்ற யாரும் என் மேலே சந்தேகப்படவே இல்லை. என்னை எல்லாரும் அவ்வளோ நம்புனாங்க. அதனால் அத்தை பேசுனது எல்லாத்தையும் நான் பெருசாக நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே இங்கே வந்து பார்வதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஓ நல்ல மனசு வேற யாருக்குமே வராது மீனா. ஒன்ன மாதிரியே தான் ரோஹிணியும் இங்கே விஜயாவுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறா தெரியுமா. அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே என் வீட்டில் பணம் காணோன்னு, அந்த பணம் காணாமல் போனது காணாமல் போனது தான் மீனா, மறுபடியும் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு பார்வதி சொல்ல, இதை கேட்ட மீனாவும் என்ன சொல்கிறீங்க அத்தை, மறுபடியும் பணம் இங்கே உங்கள் அலமாரியில் இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் தானே அத்தைக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தால் உங்கள் வீட்டில் இந்த விஜயாவால் பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகவும் நீ யார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காகவும் ரோஹிணி தாமா அந்த பணத்தை என்கிட்டயே கொடுத்தா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை எனக்கு ஒன்றுமே புரியல, கொஞ்சம் தெளிவாக பேசுங்க, தெளிவாக சொல்லுங்க, என்னதான் நடந்தது, ரோஹிணி எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு மீனா கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே பார்வதியும், ஏற்கனவே விஜயா நீ தான் பணத்தை எடுத்திருப்பேன்னு வீட்டில் உன்னை அவமானப்படுத்துறதெல்லாம் பார்த்த ரோஹிணி நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, எப்படி இதெல்லாம் சரி செய்யறதுன்னு புரியலையே அப்படின்னு யோசிச்சிருக்கா போல. அவ போட்டிருந்த தாலியை அடகு வச்சு அதில் வந்த பணத்தை தாமா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தையும் நீங்கள் அந்த காணாமல் போன பணம் தான் கிடச்சிருச்சுன்னு சொல்லி விஜயா அத்தைக்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே ரோஹிணி தாமா. பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததும் ரோஹிணி தான். அந்த பணத்துக்காக அவள் போட்டிருந்த தாலியை அடகு வச்சு எல்லா ஏற்பாடையும் செஞ்சதும் ரோஹிணி தான். நீ யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக ரோஹிணி தாமா இப்படி செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட இங்கே மீனா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, ரோஹிணி பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்களா? அதுவும் எனக்காகவா? ரோஹிணி அப்படி செய்கிற ஆளெல்லாம் இல்லையே. நான் அவமானப்பட்டு நின்னா ரோஹிணி ரொம்பலாம் சந்தோஷப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எனக்காக நல்லது செய்யணும்னு ரோஹிணி நினச்சிருக்க மாட்டாங்க. ஆனாலும் காணாமல் போன பணத்தை கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க ரோஹிணி அவங்க தாலியவே அடகு வச்சு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை பார்வதி அத்தை கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக தான் ரோஹிணி இப்படி செஞ்சுருக்காங்கன்னு மட்டும் நல்லாவே புரியுது அப்படின்னு மீனா புரிஞ்சுக்கிறாங்க. உடனே பார்வதி மீனா கிட்ட சொல்றாங்க, மீனா உன்னை நம்பிதாமா நான் உண்மையை சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்த நீ விஜயா கிட்டேயோ உங்க வீட்டில் உள்ள மற்ற யார்கிட்டயுமே சொல்ல வேண்டாமா. ஏற்கனவே இப்போதான் பிரச்சனை வந்து உன் மேலே தப்பே இல்லைன்னு உங்கள் அத்தை உன் மனசை புரிஞ்சிருக்கா. மறுபடியும் இந்த பிரச்சனையை பெருசாக்குனா அதுக்கப்புறம் விஜயாவால் நிறைய பிரச்சனைகள் வந்துருமா. நீயும் முத்துவும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு உனக்காக தான் ரோஹிணி சொன்னதான் கேட்டுக்கிட்டு நான் உதவியும் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்வதி சொன்ன உடனே, இல்லத்த இதை நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கே பார்வதி கிட்ட பூவெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. பார்வதி நினைக்கிறாங்க, விஜயாவுக்கு மூணு மருமகளும் ரொம்ப நல்ல மருமகளாக அமைஞ்சிருக்காங்க, விஜயாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த மீனா முத்துவோட அருமை தான் விஜயாவுக்கு என்னைக்கு புரிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க பார்வதி. பார்வதியோட வீட்டிலேருந்து கிளம்புன மீனா ரோஹிணி எதுக்காக அவங்க தாலியை வந்து அடகு வச்சு வந்த பணத்தை பார்வதி கிட்ட கொடுத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சாங்க? ஒருவேளை அந்த பணத்தை ரோஹிணி எடுத்திருப்பாங்களா? அவங்கள பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுருப்பாங்களா? ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. இதை நம்ம முதல்ல நம்ம வீட்டுக்காரர் முத்துக்கிட்ட சொல்லணும், என்ன ஏதுன்னு உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும். விஜயாத்தை என்னை எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு எவ்வளோ அவமானப்படுத்துனாங்க. அந்த பணத்தை நான் எடுக்கவே இல்லை, ஆனாலும் நான் தான் பணத்தை எடுத்திருப்பேன்னு சந்தேகப்பட்டு என்ன பேச்சு பேசினாங்க. அப்போல்லாம் ரோஹிணி எனக்கு சப்போர்ட் பண்ணி எதுவுமே பேசாமல் இருந்துட்டு யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக ரோஹிணி அவங்களுக்காக தான் இப்படி ஒரு வேலையவே செஞ்சுருக்கணும், என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இங்கே வந்து நினச்ச மீனா உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே முத்துவும், என்ன மீனா எல்லா வேலையும் முடிச்சிட்டியா, வீட்டுக்கு கிளம்புறியா என்னன்னு கேட்க, இல்லைங்க இப்போ தான் பார்வதி அத்தையோட வீட்டுக்கு பூ கொடுக்க வந்திருக்கேன், இன்னும் நிறைய இடத்துக்கு போகணுங்க. ஆமாம் நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, மீனா நான் சவாரிக்கு வெளியில் வந்திருக்கேன், நீ வேணும்னா வேலையை முடிச்சுட்டு நீ நம்ம கார் செட்டுக்கு வந்துரு, நானும் சவாரியை முடிச்சுட்டு அங்கே வந்துடுறேன், அப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஃபோனை வைக்கிறாரு. இங்கே கார் செட்டில் முத்து வருவாருன்னு மீனா ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. ரோஹிணி எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை அவங்க பணம்னு சொல்லாமல் இங்கே வந்து என்ன எந்த பிரச்சனையில நான் மாட்டக்கூடாதுன்னு எதுக்காக கொடுத்தாங்க? எனக்கு ஏதோ அந்த ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே முத்து வந்துடுறாரு. முத்துவை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, வாங்கங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன மீனா நீ இவ்வளோ தூரம் என்னை பார்க்கவே வரமாட்டேன், திடீர்னு வந்திருக்கேன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும்னு தெரிஞ்சுதான் நானும் சீக்கிரமாகவே வந்தேன், என்னாச்சு மீனான்னு கேட்க, இந்த ரோஹிணி என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியுமாங்க அப்படின்னு பார்வதி சொன்ன எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவும், என்ன மீனா சொல்கிற, அப்போ மறுபடியும் அந்த பணம் கிடைக்கலையா? இந்த பார்லமா கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை தான் பார்வதியத்தை பணம் கிடச்சிருச்சுன்னு பொய் சொல்லியிருக்காங்களா? அதுவும் நீ யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இந்த பார்லமா இப்படி செஞ்சாங்களா? எனக்கு நம்பவே முடியலையே. வீட்டில் பிரச்சனை வரணும், நீயும் நானும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எப்படியும் வீட்டை விட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போனால் நல்லதுன்னு தானே இந்த பார்லம்மா எப்பயுமே நினைப்பாங்க. அப்புறம் எப்படி உனக்கு நல்லதுன்னு நினச்ச மாதிரி இவங்க பார்வதி அத்தைக்கிட்ட இப்படியெல்லாம் பேசி பணத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, எனக்கு இந்த பார்லம்மா மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்கே அப்படின்னு இங்கே முத்துவும் சொல்கிறாரு. உடனே மீனா, ஆமாங்க அத்தை நான் தான் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்திருப்பேன்னு எல்லாரும் முன்னாடி என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி திட்டும்போது ரோஹிணி எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசவே இல்லை. இங்கே ஸ்ருதியாக இருக்கட்டும், நீங்கள் மாமா ரவின்னு எல்லாருமே என் பக்கம் இருந்தாங்க, நான் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டேன்னு இங்கே விஜயாத்தை கிட்ட கோவமாக பேசினாங்க. ஆனால் ரோஹிணி எப்பயுமே விஜயாத்தைக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்துட்டு இப்போ என்னவோ நான் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக பணத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க அப்படின்னு பார்வதியத்தை சொல்லும்போது என்னாலையும் நம்பவே முடியல. இந்த உண்மையை நீங்கள் தான் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே முத்து யோசிக்கிறாரு, பார்லலமா ஏதோ தேவையில்லாத வேலையை செஞ்சிருக்கு, இதில் மீனா வசமாக மாட்டிக்க வேற இருந்தா, அதனால் யார் இந்த பணத்தை எடுத்தாங்க, ஒருவேளை பார்லமாவே இந்த பணத்தை எடுத்திருந்தா கூட வந்து நம்ம நிறைய வாய்ப்பு இருக்குது, அந்த பார்லமா இப்படி செஞ்சுருக்கோம், பணத்துக்கு இந்த மனோஜும் பார்லமாவும் ஆசைப்படுற ஆளுங்க தானே, அதனால் போலீஸ்கிட்ட யாருக்கும் தெரியாமல் நாமளே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்களே உண்மை என்னன்னு தேடி கண்டுபிடிக்கட்டும், அப்போ தான் இவங்களுக்கெல்லாம் தெரிய வரும் இந்த பார்லமா எப்படிப்பட்ட ஆளுன்னுட்டு அப்படின்னு நினச்ச இங்கே வந்து முத்து சொல்கிறாரு, மீனா நீ அதான் சொல்லிட்டல, நீ கவலைப்படாத, இனி எதுக்காக அந்த பார்லமா பணத்தை கொண்டு போய் பார்வதி அத்தைக்கிட்ட கொடுத்தாங்க, இதுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்ற உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வீட்டுக்கு அனுப்பிடுறாரு முத்து. முத்து ரொம்ப நேரமாக யோசிக்கிறாரு, போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா வேண்டாமா, பேசாமல் பார்லமா கிட்ட நேராக போய் நாமளே கேட்டுடலாமா, இதனால் பெரிய பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதே அப்படின்ற மாதிரிலாம் யோசனை செஞ்சுட்டு வேற வழியே இல்லாமல் முத்து உடனே அவருக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு, சார் நீங்கள் தான் சார் எப்படியாவது உதவி செய்யணும், இந்த பார்லமா மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் எப்படியாவது அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை யார் எடுத்தாங்க, எதுக்காக இந்த பார்லமா பார்வதி அத்தை கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சாங்கன்ற உண்மையை மட்டும் நீங்கள் க கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு முத்து. உடனே முத்துவும், சார் நீங்கள் சீக்கிரமாக அந்த உண்மையை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுங்க சார் அப்படின்னு சொல்ல உடனே போலீஸும், நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா முத்து, அந்த ரோஹிணி மேலே தானே உனக்கு சந்தேகமாக இருக்குது, அவங்கள என்ன ஏதுன்னு விசாரித்து நானே அவங்கள உண்மையை சொல்ல வைக்கிறேன், அப் நீ கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல முத்து பார்வதியோட வீட்டுக்கு போலீஸை கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பார்வதி முத்து கூட போலீஸ் வரதை பார்த்துட்டு, என்ன முத்து போலீஸோட வந்திருக்க, நான் தான் எந்த தப்பும் செய்யலையேப்பா, அப்படியே தப்பு செஞ்சாலும் உங்கள் அம்மா தான் ஏதாவது செய்வா, நீ என்ன இங்கே போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும் நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவாங்க சொல்லுங்கள். ஆமாம், இவங்க வீட்டில் இருக்க ரோஹிணி உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்களான்னு கேட்க, ஆமாம், அப்பப்போ இங்கே விஜயா வர்றதுனால விஜயாவை பார்க்கறதுக்கு ரோஹிணியும் வருவா, இதில் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, இவங்க வீட்டில் பணம் காணும்ன உடனே அந்த ரோஹிணி தான் அவங்க தாலியை அடமானம் வச்சு அடகு வச்சு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்களா, அவங்க கொடுத்த பணத்தை தான் மறுபடியும் பணம் கிடச்சிருச்சுன்னு நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்களா, எதுக்காக இப்படி நீங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்க, சார் இதில் ஏன் தப்பு என்ன சார் இருக்குது, விஜயாவோட மருமக ரோஹிணி, அவங்க குடும்பத்தில் பெரிய பிரச்சனை வருது, பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா, நான் அவங்களுக்கு உதவி செய்ய பொய் சொன்னேன், இதெல்லாம் ஏன் ஏன் சார் நீங்கள் என்ன வந்து கேட்டுட்ருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் அவங்க வீட்டு மருமக ரோஹிணியை கேட்டுக்க வேண்டியதானே சார் அப்படின்னு சொல்ல, உடனே போலீஸ் பார்வதி கிட்ட சொல்கிறாரு, அப்போ காணாமல் போன ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடைக்கல, நீங்கள் பொய் சொல்லி ரோஹிணி கொடுத்த பணத்தை தான் வந்து கிடச்சிருச்சுன்னு இங்கே விஜயா கிட்டலாம் சொல்லியிருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்ல, ஆமாம் சார், ரோஹிணி தான் இந்த பொய்யை சொல்ல சொன்னா, நானும் சொன்னேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க பார்வதி. இன்னொரு பக்கம் போலீஸ் உடனே இங்கே ரோஹிணி எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு ரோஹிணி பார்லரில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே ரோஹிணியை தேடி பார்லருக்கே போயிடுறாங்க. இங்கே யார் ரோஹிணி அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்க ஸ்டாஃபும் ரோஹிணியை கூப்பிடுறாங்க. உங்களை தேடி போலீஸ் வந்திருக்காங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே ரோஹிணியும், சார் என்ன சார் நீங்கள் நான் வேலை பார்க்குற இடத்துக்கே வந்திருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா சார் அப்படின்னு கேட்க, நீங்கள் தானே ரோஹிணி? ஆமாம், பார்வதியோட வீட்டுக்கு நீங்கள் அடிக்கடி போவீங்களாமே, இதெல்லாம் உண்மைதானான்னு கேட்க, சார் என் அத்தை அங்கே டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறாங்க சார், அவங்கள பார்க்கறதுக்காகவும் பார்வதி அத்தையை பார்க்கறதுக்காகவும் போவேன், மற்றபடி நான் வேறு எதுக்கும் அங்கே போனதில்லை சார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், அதான் ரெண்டு லட்ச ரூபா பணம் பார்வதி வீட்டில் இருந்தது காணாமல் போ போன விஷயம் உங்களுக்கு தெரியும்ல, அந்த பணம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்களா எதுக்கு உங்கள் நகையை வந்து அடகு வச்சு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் எதுக்காக அவங்கள பொய் சொல்ல சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பார்வதி அத்தை மூலமாக நான் தான் பணத்தை வந்து கொடுத்தேன் அப்படின்ற உண்மை போலீஸ் வரைக்கும் போயிருக்குன்னா அப்போ கண்டிப்பாக யாரோ தான் இதெல்லாம் சொல்லி செய்ய வச்சுருக்காங்க போல், என்னை பற்றின உண்மை வெளியில் வந்துருமோ, நான் தான் அந்த பணத்தை எடுத்துன்றதை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டு தான் இப்படி வந்து கேட்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சார் அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த பணத்தால் எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை வந்தது, இங்கே மீனாவை மீனாவும் மீனா தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி அத்தை வேற மீனாவை ரொம்ப திட்டி இங்கே மீனா ரொம்ப அழுகிறத என்னால் பார்க்க முடியல சார், மீனாவுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் நானே இந்த ஒரு முடிவெடுத்து பணத்தை ஏற்பாடு பண்ணி பணம் கிடச்சிருச்சுன்னு பார்வதி அத்தையை பொய் சொல்ல வச்சேன் சார். இதில் என்னத்த இதில் என்ன சார் தப்பு இருக்குது? குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறது கூட தப்பா சார்? நான் நல்லது தான் சார் செஞ்சேன். மற்றபடி அந்த காணாமல் போன பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதை யார் எடுத்தாங்கன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பொய் சொல்கிறாங்க ரோகிணி. ஆனால் ரோஹிணி பேசுறதெல்லாம் பார்த்து போலீஸ்க்கு ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. ரோஹிணி பதட்டமாகவும் பயமாகவும் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த போலீஸ்க்கு கண்டிப்பாக அந்த பணத்தை அப்போ அவங்க தான் எடுத்திருப்பாங்க போல, அவங்கள பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த பணத்தை கொடுத்து பிரச்சனையை சரி செய்யலாம்னு நினச்சிருக்காங்க அப்படின்ற உண்மையை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டு போலீஸ் சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, என்னம்மா பொய் சொல்லி ஏமாத்திரலான்னு பார்க்குறீங்களா? முதல்ல பார்வதியோட வீட்டில் இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்ததே நீங்கள் தானே, அதனால தானே மறுபடியும் இந்த பணத்தை கொடுத்து பிரச்சனை வராமல் எல்லாத்தையும் சமாளிக்கலாம்னு நினச்சிருக்கீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் உங்களை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். மறுபடியும் பணத்தை எடுத்தது யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் பொய் சொல்லி ஏமாத்தினா உங்களை நம்பிடுவோன்னு பார்க்குறீங்களா அப்படின்னு போலீஸ் வந்து ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க, என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிருச்சு, அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நான் தான் எடுத்தேன் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே, நான் என்ன பொய் சொன்னாலும் வந்த போலீஸ் நம்ப மாட்டேங்கிறாரே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே போலீஸ் சொல்கிறாங்க, முதல்ல என் கூட கிளம்பி வாங்க, அங்கே எப்படி விசாரிக்கணுமோ விசாரித்து உண்மையை கண்டுபிடிக்கணும், முதல்ல நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல. சார் நான் தான் எந்த தப்பும் செய்யலையே சார், என் குடும்பத்துக்காக உதவி தான் சார் செஞ்சுருக்கேன், நீங்கள் என்னவோ என்ன கூப்பிட்டு போகணும்னு சொல்கிறீங்களே, நான் என்ன சார் தப்பு செஞ்சேன், நான் எதுக்கு சார் வரணும் அப்படின்னு கேட்கும்போது அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் ரோஹிணி அழுகிறத நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரோஹிணிக்கு பதில் பேச முடியல. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், என எல்லாத்துக்கும் காரணம் இந்த முத்து மீனாவாக தான் இருக்கும் போல், அவங்க என் மேலே சந்தேகப்பட்டு ஒரு வேளை கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்களோ, ஆனால் இங்கே பார்வதி அத்தைக்கிட்ட நான் பணம் கொடுத்தது எப்படி மீனாவுக்கு தெரிய வந்ததுன்னு தெரியலையே, இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ரோகிணி. ஆனாலும் அங்கே வந்த போலீஸ், முதல்ல கிளம்பி வாங்கம்மா, உங்ககிட்ட விசாரிக்கணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்யா தான் இருக்குது, ஒன்று கூட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க, செஞ்சது எல்லாம் செஞ்சுட்டு இப்போ பொய் சொல்லி அழுதுட்டு வேற இருக்கிறீங்க, பிரச்சனையை பெருசாக்காமல் சமாளிக்கணும்னு வேற பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தீங்கன்ற உண்மையை நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் வந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி அழுக அழும்போதே ரோஹிணியை அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க பார்லர்லேருந்து போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரோஹிணியோட பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்க ஸ்டாஃப் எல்லாரும் பேசிக்கிறாங்க, இந்த ரோஹிணி அப்போ அவங்க வீட்டில் உள்ள பணத்தையும் எடுத்திருக்காங்க போல், அதனால தான் போலீஸ் வந்து விசாரித்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ரோஹிணியா இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ரோஹிணியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி அழுதுகிட்டே அங்கே போலீஸ் கூப்பிட்டதால கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார்வதி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. இந்த முத்து வேற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி போலீஸை வேற கூட்டிகிட்டு வந்துட்டான், இன்னும் ரோஹிணிக்கிட்டேயும் போய் விசாரிச்சிருப்பாங்க, மறுபடியும் என்ன பெரிய பிரச்சனை வரப்போதோ தெரியலையே, ரோஹிணி இதுக்கு பேசாமல் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்காமையே இருந்திருந்தா கூட முதல்லயே அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாவது கண்டுபிடிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் ரோஹிணிக்கு நான் உதவி செய்ய போய் இந்த விஜயா வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சி இப்போ நானும் ரோஹிணி கூட சேர்ந்து வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்காங்க பார்வதி. இங்கே போலீஸ் உடனே விஜயாவோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட விஜயா ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. என்னது, ரோஹிணியை போலீஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்களா? அப்படி ரோஹிணி என்ன தப்பு பண்ணான்னு தெரியலையேன்னு சொல்லி மனோஜே இங்கே பாரு, போலீஸ் ஃபோன் பண்ணாங்க, ஏதோ ரோஹிணி பெரிய தப்பு பண்ணிட்டா போல கூட்டிகிட்டு போயிருக்காங்க, விசாரிக்கிறதுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். ஆனால் வாடா, ரோஹிணி தனியாக இருந்தால் சரிப்பட்டு வராது, ரோஹிணி ரொம்ப பாவம், அவள் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டா, எல்லாத்துக்கும் உதவி செய்யணும் தான் நினைப்பா, ரோஹிணி பொய் சொல்ல மாட்டா, இது வரைக்கும் என்னை ஏமாத்துனது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது ரோஹிணிக்கு ஒரு பிரச்சனைனா நாம தானே கூட இருக்கணும்னு சொல்லி உடனே அண்ணாமலை, மனோஜ், விஜயான்னு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் ரோஹிணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இன்னும் மறுபடியும் பொய் சொல்லி எங்களை ஏமாத்தலாம் நினைக்காதம்மா, எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்த, அந்த பணத்தை அப்படி என்னதான் செஞ்சேன், நீ தான் பணத்தை எடுத்தன்ற உண்மையவும் நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, சார் என்னை விட்டுருங்க சார், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் சார், ஆனால் இனி அப்படி நடக்காது சார், அது என் அத்தையோட பணம் தான் சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி பணத்தை எடுத்தது நான் தான் அப்படின்ற உண்மையவும் போலீஸ்கிட்ட ஒத்துக்கிறாங்க. சார் நான் தான் உண்மையை சொல்லிட்டேனே, என்னை வீட்டுக்கு அனுப்பிடுங்க சார், வேறு எந்த தப்பும் நான் செய்யலை சார் அப்படின்னு சொல்ல உடனே போலீஸ் சொல்கிறாங்க, ஆமாம் அந்த பணத்தை எடுத்து அப்படி என்னம்மா செஞ்ச, எதுக்காக உனக்கு அவ்வளோ பணம் தேவைப்பட்டது, அதுவும் உங்கள் அத்தை பணம்னு தெரிஞ்சிருந்தே அந்த பணத்தை எடுத்திருக்க, மற்றபடி மீனா மேலே தப்பு இருக்குன்னு உன் அத்தை அந்த மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினாங்களாமே, அப்போ கூட உண்மையை சொல்லாமல் நீ அமைதியாக தானம்மா இருந்திருக்க, அப்போ நீ தப்பு செஞ்சுட்டு அடுத்தவங்க வந்து அதுக்காக அவமானப்பட்டு நின்னா கூட பரவாயில்லன்னு தானம்மா நினச்சிருக்க, இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் எப்படிம்மா உன்னை விடுறது அப்படின்னு சொல்லி ரோஹிணியை திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் மனோஜ், விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாருமே அங்கே போயிடுறாங்க. ரோஹிணி சொன்ன எல்லாத்தையுமே அவங்க கேட்டுடுறாங்க. அப்போ தான் விஜயாவுக்கு தெரிய வருது, அப்போ நம்ம ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது இந்த ரோஹிணி தான். பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் நான் மீனா மேலே சந்தேகப்பட்டு திட்டிகிட்டு இருக்கும்போது கூட அமைதியால் இருந்த அந்த ரோஹிணி பணத்தை எடுத்து என்ன செஞ்சான்னு தெரியலையே, என் ரெண்டு லட்ச ரூபா பணம் இவளால் தான் நானும் வீட்டில் வசமாக மாட்டிக்கிட்டேன். பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் என்னையே ஏமாத்திட்டால இந்த ரோஹிணி, இவளை போய் நம்பிட்டு இருந்தேன், இவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே வீட்டில் உள்ள எல்லாரையும் வேற கூப்பிட்டு வந்தேனே, இவளால் நான் தான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் விஜயா அங்கே ரோஹிணி தான் பணத்தை எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஏமாத்திட்டாலேன்னு நினச்சிட்டு அங்கே போன உடனே விஜயா வந்து ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க. இவளால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது வீட்டில், என் பணமும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் மீனாவையும் அவமானப்படுத்தினதுனால இங்கே என் வீட்டுக்காரர் அண்ணாமலையாக இருக்கட்டும், முத்துன்னு எல்லாரும் என் மேலே எவ்வளோ கோவப்பட்டாங்க, அதுக்கெல்லாம் காரணம் அந்த ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க ரோஹிணியை. உடனே போலீஸும் இந்த ரோஹிணி சொன்ன உண்மையெல்லாம் கேட்டிங்கல்ல, அந்த பணத்தை எடுத்தது உங்கள் மருமக மீனா கிடையாது, இந்த ரோஹிணி தான். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி தான் பணத்தை எடுத்தாங்கன்ற உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காகவும் வீட்டில் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்றதுக்காகவும் இவங்களே பணத்தை கொண்டு போய் அந்த பார்வதி அம்மா கிட்ட கொடுத்து மறுபடியும் பணம் கிடைச்ச மாதிரி பெரிய திட்டம்லாம் போட்டிருக்காங்க. இவங்களை வேற நம்பிட்டு இருக்கீங்க நீங்கள், எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்காங்க, குடும்பத்தை ஏமாத்திருக்காங்கன்னு பாருங்க, இவங்களெல்லாம் நம்பி பணம் நகைன்னு எதையும் வீட்டில் வைக்க முடியாது போலயே அப்படின்னு போலீஸ் சொல்லி இங்கே ரோஹிணியை ரொம்பவே திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா விசாரித்து உங்கள் பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்காம பார்த்தீங்களா உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னுட்டு அப்படின்னு ரோஹிணியை பற்றி விஜயா கிட்ட சொல்லும்போது விஜயா பதில் பேச முடியாமல் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை, சார் அதெல்லாம் சரிதான் சார், என் மருமக ரோஹிணி தான் பணத்தை எடுத்ததா நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனால் இந்த ரோஹிணி பணத்தை அப்படி என்னதான் சார் செஞ்சாலாம் அப்படின்னு கேட்கும்போது, அதான் சொல்லுமா, உன் மாமனார் கேட்குறாங்கல்ல, ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தியே எந்த தேவைக்காக எடுத்த, அந்த பணத்தை எதுக்காக செலவு செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நகையை வச்சு தான் நம்ம அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி மறுபடியும் கொண்டு போய் பா பார்வதி கிட்ட கொடுத்துருக்க. அப்போ ஏதோ ஒரு தேவைக்காக தானே பணத்தை எடுத்திருக்க. அப்படி என்ன உனக்கு பெரிய தேவை வந்தது? நீ உண்மையை சொன்னாதான் வெளியில் போக முடியும் தெரியும்ல அப்படின்னு போலீஸ் வந்து சொல்லும்போது வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ என்னன்னு சொல்கிறது, அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்து நான் எதுக்காக பயன்படுத்தினேன் அப்படின்றதெல்லாம் சொன்னால் என்னை பற்றின எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய வந்துடும். அவ்வளவுதான். இப்போ என்ன சொல்லி சமாளித்தாலும் யாரும் என்னை நம்ப மாட்டாங்க. பணத்தை வேற எடுத்த விஷயம் வேற இவ்வளோ தூரம் பிரச்சனையாயிருச்சே அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க எந்த உண்மையும் சொல்லாமல். அந்த சமயம் முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. ரோஹிணி ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருக்க அப்போ தான் சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா பணத்தை எடுத்தது உங்கள் மருமக ரோஹிணி, உங்கள் பணக்கார மருமக ரோஹிணி. ஆனால் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவீங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த பார்லம்மா எப்படிப்பட்ட ஆளுன்னுட்டு? இவங்களை போய் இத்தனை நாள் நம்பிட்டு இருந்தீங்க. ஏதோ ஒரு தேவைக்காக பணத்தை எடுத்தாங்களாமே, என்ன தேவைன்னு கேளுங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய உண்மை வெளியில் வருமா. இவங்களை இப்படியே சும்மா விட்டுறக்கூடாது. மனோஜை கல்யாணம் பண்ணிக்க இந்த பார்லம்மா இன்னும் எவ்வளோதான் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்ற உண்மையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு இங்கே முத்து சொல்லும்போது அப்போ தான் ரோஹிணிக்கு தெரிய வருது. முத்துவும் மீனாவும் திட்டம் போட்டு தான் என்னை பற்றின உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லி வசமாக மாட்டி விட்டுட்டாங்க போல. அவ்வளவுதான், இனி நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகவே முடியாது போலயே. எல்லாரும் என்னை பார்த்து முறைக்கிறாங்க. நான் என்ன உண்மையை சொல்கிறது? இத்தனை நாள் உண்மையை மறைச்சி சந்தோஷமாக அந்த வீட்டில் இருந்தேன், இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்ற மாதிரி பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலை, பாத்தியா விஜயா, ஏதோ பணக்கார மருமக தான் பெருசுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். வீட்டில் இருந்துக்கிட்டே மீனாவை மாட்டி விட்டுட்டு அதில் சந்தோஷமாக இருக்கணும்னு ரோஹிணி நினச்சி இப்போ பணத்தை எடுத்தது இந்த ரோஹிணி தானு எவ்வளோ எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சுல்ல. ஓ மருமக ரோஹிணி பதில் பேசாமல் இருக்கிறத பார்த்தாலே தெரியல, நிறையா பொய் சொல்லி உண்மையை மறைச்சிருக்கான்னுட்டு. இன்னும் என்னென்ன உண்மைலாம் நம்மளுக்கு தெரிய வந்து இந்த ரோஹிணியால் அவமானப்பட்டு நிற்க போகிறோமோ தெரியல. இதுக்கு தான் ஒழுங்காக க மனோஜ் கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த ரோஹிணியை பற்றி சரியாக விசாரிச்சுட்டு அப்புறமா கல்யாணத்தை செஞ்சு வைன்னு சொன்னேன். என் பேச்சை நீ கேட்கவே இல்லை. அதனால தான் ஓ மருமக ரோஹிணியை நீ ரொம்ப நம்புன, இங்கே மீனாவை அவமானப்படுத்தி பேசினேன். இப்போ ரோஹிணியால் எங்கே வந்து நிற்கிறோன்னு பார்த்தல. இப்போ கூட ரோஹிணி உண்மையை சொல்கிறாளான்னு பாரு, இதுலேயே தெரியல ரோஹிணி வந்து நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ரோஹிணி நம்ம குடும்பத்தையே பொய் சொல்லி ரொம்ப ஏமாத்திருக்கான்னு இப்போ கூட உனக்கு புரியலையா விஜயான்னு சொல்ல, விஜயா ரோஹிணியை பார்த்து ரொம்ப கோவமாக முறைக்கிறாங்க. இவ உண்மையை சொல்லலைன்னா இனி அந்த வீட்டுக்கு இவ மருமகளா வரவே முடியாதுங்க அப்படின்னு விஜயா தன்னுடைய முடிவை சொல்கிறாங்க.